السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபுஹனுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபுஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாழும் காலம் எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவோடு வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற எல்லா விதமான வியாபாரங்கள், விவசாயங்கள், பொருட்கள் வாங்கல், பயணங்கள் அனைத்திலும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் பாதுகாப்பையும் தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஈமான் கொண்டிருக்கக்கூடிய முஃமின்களின் ஈமானை குர்ஆனின் ஒரு சில வசனங்களில் வியாபாரத்தோடு ஒப்பிட்டு பேசுவதை நம்மால் பார்க்க முடியும். சூரா தௌபாவினுடைய ஒரு வசனத்தை நாம் இங்கே நினைவு கூறுகிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முஃமின்களுக்கு மட்டும் சூரா தௌபாவில ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறான். என்ன வாக்குறுதி என்று சொன்னால், அல் இன்னல்லாஹ இஷ்தரா, இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவாகிறவன் இஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும், ஒரு முஃமின்களுடைய உயிரையும் உடமையையும் இஷ்தரா மினல் முஃமினீன, முஃமின்களிடத்திலிருந்து அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான். வியாபாரத்தின் மூலம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முஃமின்களிடத்திலிருந்து விலைக்கு வாங்கி கொண்டான். எதை? அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும், அவர்களுடைய உயிரையும் அவர்களுடைய பொருளாதாரத்தையும் எதற்கு பகரமாக என்று சொன்னால், பி அன்ன லஹுமுல் ஜன்னா, அவர்களுக்கு சொர்க்கத்தை நான் தருகிறேன் என்கிற வாக்குறுதியோடு முஃமின்களிடத்திலிருந்து அவர்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உயிரையும் உடமையையும் வாங்கி கொண்டான் என்று சொல்லுகிறான். இங்கே ஒரு வியாபாரத்திற்கு ஒப்பாக முஃமின்களுடைய ஈமான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. நாம் காசு பணங்களை கொடுத்து ஒரு பொருளை விலைக்கு வாங்குவதை போல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முஃமின்களிடத்தில் சொர்க்கத்தை கொண்டு வாக்குறுதியை கொடுத்து அவர்களுடைய உயிரையும் உடமையையும் அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான். இந்த ஒப்பந்தம் இங்கே நிகழ்ந்திருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தை நாம் உயிருள்ளவரை எப்பொழுது பாதுகாத்து வைத்திருக்கிறோமோ அதுவரை இந்த வியாபாரம் நிலைத்திருக்கும். இந்த ஒப்பந்தத்தை நாம் பாதுகாத்த வண்ணம் இறைவனிடத்தில் போய் சேர்ந்தால் அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா, நம்முடைய சொத்திற்கு பகரமாக, நம்முடைய பொருளாதாரத்திற்கு பகரமாக, நம்முடைய உயிருக்கு பகரமாக அல்லாஹ் பேசிய அந்த சொர்க்கத்தை நமக்கு மீண்டும் கொடுத்து விடுவான் என்பதுதான் இங்கே இந்த வியாபாரம். எப்பொழுது நாம் இந்த வியாபாரத்தை முடித்துக் கொள்ளுகிறோமோ, அதாவது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை கொண்டு ஈமான் கொள்வதிலிருந்து எப்பொழுது நாம் திரும்பி விடுகிறோமோ அப்பொழுது அந்த சொர்க்கம் நமக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சூரா சஃப் என்கிற அந்த அத்தியாயத்தில் ஒரு வசனத்தில் நேரடியாக வியாபாரத்தோடு ஒப்பிட்டு அல்லாஹ் பேசுவான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின், ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா, துஞ்சிக்கும் மின் அதாபின் அலீம், அந்த வியாபாரம் என்பது உங்களுக்கு மகத்தான வேதனையை விட்டும் உங்களை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அது என்ன வியாபாரம் என்று சொன்னால், துமினூன பில்லாஹி வ ரசூலிஹி வ துஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பி அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும், உங்களுடைய பொருளாதாரத்தையும் உங்களுடைய உயிரையும் கொண்டு அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில் போராடுதல் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். எனவே மேலே சொன்ன இரண்டு வசனங்களும் நமக்கு சொல்லித்தரக்கூடிய அந்த அழுத்தமான செய்தி என்னன்னு சொன்னா, ஒரு முஃமினுடைய ஈமான் என்பது வியாபார ஒப்பந்தத்திற்கு சமமான ஒன்று. அந்த வியாபாரம் என்ன? அந்த வியாபாரத்தின் முடிவுதான் சொர்க்கம். அந்த வியாபாரத்திற்கான ஒப்பந்தம் என்ன? அதுதான் ஈமான். யார் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டு இந்த மண்ணில் வாழுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒரு சில வெகு வெகுமதிகளை தருகிறான். அது என்னன்னு சொன்னா, வமை யத்தகில்லாஹ, யார் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளுகிறார்களோ, யஜ்அல் லஹு மஹ்ரஜா, அவர்களுக்கு சிக்கலிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு வழியை அல்லாஹ் காட்டுவான். வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், அவர்கள் அறியாத வகையிலிருந்து அவர்களுக்கு ரிசுக்கையும் அல்லாஹ் தருவான். வமன் யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு, யார் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் என்று மூன்று விதமான வெகுமதிகளை, பரிசுகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முஃமின்களுக்கு தருகிறார். இதுல முதல் விஷயத்தை பார்க்கிறோம். வமன் யதவ அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வமன் யத்தகில்லாஹ, யார் அல்லாஹ்வை தக்வா இரையச்சம் கொண்டிருக்கிறார்களோ, யஜ்அல் லஹு மஹ்ரஜா, சிக்கலிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு வழியை அல்லாஹ் தருவான். மஹ்ரஜ் என்று சொன்னால் வெளியேறக்கூடிய இடம் என்று அர்த்தம். நாம் ஏதாவது ஒரு சிக்கலில் சிரமத்தில் மாட்டிக்கொண்டு வழி தெரியாமல் ஓடிக்கொண்டே இருப்போம். வியாபாரத்தில் நஷ்டமாக இருக்கலாம், குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது ஏதா வேறு ஏதாவது நோய் நொடி உண்டா நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். நாம் எங்கே சென்றாலும் நமக்கு அதற்கான தீர்வு கிடைக்காது, அல்லது என்ன செய்வது என்று தெரியாமல் நாம் தொடர்ந்து சிக்கலில் இருந்து கொண்டே இருப்போம். அல்லாஹ் சொல்றான், எனக்கு நீ பயந்தா, என்னை நீ பயந்து கொண்டால் உனக்கு அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரக்கூடிய மஹ்ரஜை, வெளியாகக்கூடிய இடத்தை நான் உனக்கு காட்டுவேன். அதன் மூலம் அந்த சிக்கலிலிருந்து நீ வெளியாகிக் கொள்ளலாம். இஜ்அல் லஹு மஹ்ரஜா என்று சொல்றான். இரண்டாவது, மின் ஹைசு லா யஹ்தசிப், அவர்கள் அறியாத புறத்திலிருந்து அவர்களுக்கு ரிசுக்களிப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நாம் நினைக்கிறோம் இந்த வியாபாரத்திற்கு போறோம், இங்கே கடையை திறந்து வைக்கிறோம், நல்ல வியாபாரம் நடக்கிறது, நமக்கு லாபம் கிடைக்கிறது என்று. ஆனால் கவனிக்க வேண்டிய விஷயம் என்பது அல்லாஹ் தான் அந்த வியாபாரத்தின் மூலம் நமக்கு ரிசுக்கை தருகிறான். கடைகளை திறந்து வைப்பதை மட்டுமே நாம் நம்முடைய வேலையாக செய்கிறோம். அங்கே வாடிக்கையாளர்களை யார் கொண்டு வருகிறார்? அல்லாஹ் தான் கொண்டு வருகிறான். அல்லாஹ் நாடுகிற பட்சத்திலே இரண்டு வாடிக்கையாளர்களை கொண்டு வந்து ஒரு நாளைக்கு தேவையான மொத்த வியாபாரத்தையும் அல்லாஹ் செய்ய வைப்பான். அல்லாஹ் நாடும் பொழுது நூற்றுக்கணக்கான வியாபார வாடிக்கையாளர்கள் வருவார்கள், நிறைய பொருளாதாரம் நடக்கும். ஏதாவது ஒரு சின்ன நஷ்டம் ஏற்படுவதன் மூலம் ஒரு நாளினுடைய எல்லா லாபத்தையும் அல்லாஹ் மீண்டும் எடுத்துக் கொள்ளுவான். எனவேதான் சொல்றான், மின் ஹைசு லா யஹ்தசிப், அவர்கள் அறியாத புறத்திலிருந்து அவர்களுக்கு நாம் தான் ரிசுக் அளிக்கிறோம். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பலகீனமானவர்களை கொண்டுதான் ரிசுக் அளிக்கப்படுகிறீர்கள். வீட்டில் வயதான பெற்றோர்களை நீங்கள் வைத்திருந்தால் அதன் மூலம் உங்களுக்கு ரிசுக்கு நிறைய கிடைக்கும். என்ன காரணம்? அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா யார் சம்பாத்தியத்திற்கு வழி இல்லாமல் உங்களை சார்ந்திருக்கிறார்களோ அவர்களுடைய பொருளாதாரத்தையும் உங்களின் மூலம் அல்லாஹ் தருகிறான். நாம நினைக்கிறோம் நிறைய சம்பாதிப்பதன் காரணமாக பெற்றோரை நல்லபடியாக பார்த்துக் கொள்ளுகிறோம் என்று. ஆனால் உண்மை அது வல்ல. மாறாக பெற்றோரை நல்ல விதமாக பார்த்து கொள்ளுவதன் மூலம்தான் அல்லாஹ் உங்களுக்கு நிறைய சம்பாத்தியத்தை கொடுக்கிறான். எப்பொழுது அந்த பெற்றோரை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுகிறீர்களோ அப்பொழுது உங்களுடைய பரக்கத் உங்களை விட்டு தானாகவே வெளியே சென்றுவிடும். என்ன காரணம்? உங்களுடைய பரக்கத் உங்களுடைய பெற்றோர்களின் மூலம்தான் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பரக்கத் என்பது நீங்கள் யாரை அரவணைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கும் சேர்த்துத்தான் அல்லாஹ் தருகிறான். நாம் எப்பொழுது நலவை நிறுத்திக் கொள்ளுகிறோமோ அல்லாஹும் தன் புறத்திலிருந்து பரக்கத்தை நிறுத்திக் கொள்ளுகிறான். அல்லாஹ் மூன்றாவது சொல்லுகிறான், முஃமின்களுக்கான ஒரு பரிசை நாம் தருகிறோம் என்று. வமையத்தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு, யார் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வே போதுமானவனாக இருக்கிறான். ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் உடல் முழுக்க புண் ஏற்படுகிறது, உடல் முழுக்க வியாதி ஏற்படுகிறது, எல்லா உடல் உடலின் எல்லா பாகங்களும் அரிக்க ஆரம்பிக்கிறது. கடைசியாக நாவில் அவர்களுடைய நோவினை வருகிற பொழுது அல்லாஹ்விடத்தில் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட விஷயம் என்ன? அன்னி மஸ்ஸனியல் துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். யா அல்லாஹ், எனக்கு நோய் ஏற்பட்டிருக்கிறது, நீ ரஹ்மத் செய்யக்கூடியவன் என்றுதான் சொன்னார்களே தவிர எனக்கு நிவாரணத்தை கொடுன்னு கேட்கல. அல்லாஹ்வை நம்பினார்கள், நீ ரஹ்மத் செய்யக்கூடியவன் சொன்னாங்க.
அல்லாஹ் அவர்களுக்கு நிவாரணத்தை கொடுத்தான். நெருப்பு குண்டத்தில் தூக்கி வீசப்பட்ட பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் போதுமானவனாக இருந்தான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தின் கழுத்தில் கத்தியை வைத்த பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் போதுமானவனாக இருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு முன்னால் நைல் நதி குறுக்கிட்ட பொழுது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் போதுமானவனாக இருந்தான். இப்படியாக எல்லா நபிமார்களும் சஹாபாக்களும் நிறைய இமாம்களும் பெரியவர்களுக்கும் ஏதாவது வழி தெரியாத சிக்கல் வருகிற பொழுது வமையத்தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு, அவர்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தார்கள், அவர்களுக்கு அல்லாஹ் போதுமானவனாக இருந்தான். எனவேதான் இந்த இடத்தில் நமக்கு சொல்லித்தரப்படக்கூடிய மூன்று வெகுமதிகள் என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வை நம்பினால் சிக்கலிலிருந்து வெளியே வரக்கூடிய பாதையை அல்லாஹ் லேசாக்குவான். அல்லாஹ்வை நம்பினால் அல்லாஹ் உங்களுக்கு போதுமானவனாக இருக்கிறான் இருக்கிறான். அதே போல அல்லாஹ்வை நீங்கள் நம்பினால் நீங்கள் அறியாத புறத்திலிருந்து உங்களுக்கு தேவையான ரிசுக்கை அல்லாஹ் கொண்டு வந்து சேர்ப்பான். இவை அனைத்தும் எப்பொழுது கிடைக்கும் என்று சொன்னால் நீங்கள் ஈமானில் உறுதியாக இருக்க வேண்டும். அந்த ஈமானை மௌத்து வரை நீங்கள் பாதுகாத்து அந்த ஒப்பந்தத்தை சரியாக வைத்தால் இந்த வியாபாரம், இந்த ஈமான் வெற்றிகரமான ஈமானாக இருக்கும் என்று அல்லாஹ் மேலே சொன்ன வசனங்களின் மூலம் நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறார். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா துன்யாவில் வாழுகிற பொழுது நாம் கொண்ட ஈமானை பரிபூர்ணமாக பாதுகாத்து மரணிக்கிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவோடு மரணிக்கிற நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்த நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.